வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ கிருஷ்ணகிரியில் ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்மணி நாலு குழந்தை வச்சுருக்காங்க. நாலு குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்காரரு இறந்துட்டார். அதனால் அந்த கஷ்டத்துக்கு அவங்க போய் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போன இடத்துல அவங்க வேலை பார்த்து சம்பளம் அதெல்லாம் வந்து கரெக்டாக தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அவங்க வீட்டுக்கு கரண்ட் கூடி கிடையாது. அவங்க சம்பாரித்து ஒரு இந்த சீட்டு போட்ட ஒரு கொட்டா வீடு மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த கொட்டா வீட்டுக்கு வந்து கரண்ட்டுக்காக இபிக்கு போயிருக்காங்க. பட்டா இருந்தால் தான் நாங்கள் இபி தருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே பட்டா கேட்கறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய திமுக அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே, திமுக காரங்கனால சில எல்லா இதுலேயும் இருக்கையிலே சரி இந்த வீடியோ ஒன்று பார்த்துட்டு வாங்க.
வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கழுவுறதுக்கு கூப்பிட்டாங்க சார். சார் என்னால வர முடியாதுன்னு சொன்னேன் சார். அவர் என்னன்றாரு, நீ ஒரு கீழ் ஜாதி, நான் சொல்லி நீ கேட்க மாட்டேன்ற, உன்னை இந்த இடத்துல நான் எப்படி வைக்கிறேன்னு பாரு. என் புள்ளிகளெல்லாம் கூட்டு போய் கெஞ்சினாலும் சார் நைட்ல கல் எடுத்து போட்டு அடிக்கிறாங்க, கதவை தடிறாங்க, எங்க டோரெல்லாம் பூட்டெல்லாம் உடச்சிட்டு வேலைக்கு போற நேரத்துல பூட்டெல்லாம் உடச்சிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை பண்றாங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு பெண் வந்து கஷ்டப்படுறாங்கன்னாலே தானாக எவன் வேணாலும் ஒரு நல்லது செய்வான். ஆனால் இந்த திமுக காரங்களுக்கு எவ்வளோ தான் யார் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, அவங்களுக்கு தேவை பணம், காசு, இல்லைன்னா வேற ஏதாவது. இவங்க சாதாரணமாக இவங்க சொல்லதை நீங்கள் கேட்டிங்களா? எவ்வளோ நாலு குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறாங்க. இவங்க அவங்க வீட்டு முன்னாடி போய் நைட்டு போய் குடிச்சிட்டு அட்டகாசம் பண்ணியிருக்கானுங்க. பாட்டில் ஓட எடுத்த பாட்டில் குடிச்சிட்டு பாட்டில் எடுத்து அவங்க வீட்டு முன்னாடியே உடைக்கிறதா இருக்கட்டும். அதே போல் அவங்க வீட்டில் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு கூடி இருக்குது. அந்த பொண்ணு கூடி நைட்டு பாத்ரூமுக்கு வெளியில் போக முடியாமல் இப்படி ஒரு சூழ்நிலை எவ்வளோ தமிழ்நாட்டில் இந்த திமுக காரங்க பண்ணுறதுனால இந்த இது ஸ்டாலினுக்கு தெரியுதா இல்லையா? இந்த நாதாரி திருமாவளவனுக்கு தெரியுதா இல்லையா? தாழ்த்தப்பட்டவர்களுக்குன்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்க இந்த திருமாவளவன் நாய் இதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, இல்லைன்னா அவனுங்க ஏதாவது ஜட்டி ஏதாவது கழட்டி போட்ட துவச்சிக்கிட்டு இருக்கான திரும்ப தி திருமாவளவன். எப்பா திருமாவளவன், நீ சாதாரணமாக ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்குன்னே வந்து பேசி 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 வீரமாக மீசையை மட்டும் முறுக்கி விட்டுட்டா பத்தாது. மீசை கரப்பாம்பூச்சி கூட தான் வருது. மீசை வச்சவன்லாம் பெரியதா? மீசை வச்சு ஏன்டா டேய் மீசை ஒட்டு மீசை அவரு ஹெச் ராஜா அவர்களை வந்து படத்துக்காக நடிச்சதுக்கு நீ பேசின மேடையில் அவராது ஏதோ ஒன்று அங்கே இருக்கவங்களுக்கு ஏதோ ஒன்று வேலை நல்லதாக ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. நீ என்ன பண்ணி பிடுங்கியிருக்க மேடையில் பேசிக்கிட்டு திமுக கொடுக்கக்கூடிய அந்த எச்சி எலும்புக்கு அதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு உன்னோட மக்களுக்கே ஃபுல்லாக துரோகம் பண்ணிட்டு உட்காந்துருக்க. ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது செஞ்ச நீ சொல்லு பார்க்கலாம். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனைகள் இங்கே தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் ஒரு நாள் ஒரு ஒருத்தவங்களை கூப்பிட்டு இப்படி பண்ணியிருக்கீங்க, இவங்களுக்கு இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்கிட்ட ஒரு முறையிடுறியா? முதல்வர் உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்காரு, அவர்கிட்ட ஏதாவது முறையிட்டு ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு நன்மையை தேடி கொடுத்துருக்கீங்களா? நிச்சயமாக நீங்கள் அதை செய்ய போகிறதும் கிடையாது. உங்களுக்கு தேவை எலெக்ஷன் நேரத்தில் நாலு சீட்டு, அதுக்கான பைசா எவ்வளோ என்ன, அதாவது நம்ம இந்த கட்சிக்காரங்களுக்கு இருபத்தஞ்சி கோடி, நீ எத்தனை கோடி வாங்கியிருப்பேன்னு யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனால் இல்லாதப்பட்ட இப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்க அந்த திமுக காரன் எங்கே இருக்கான்னு தேடி பிடிங்கடா. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அரசியல்வாதி, நீங்கள் எதுக்குன்னு புடுங்க இருக்கீங்க? அரசியல் நீங்கள் இருக்கீங்க, திமுக காரனை பிடிச்சி என்னன்னு கேளு. நம்ம உங்கள் இனத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு பாதிப்புன்னா நீ உனக்கு இல்லையா? உன் நெஞ்சம் உனக்கெல்லாம் உறுத்தவே உறுத்தாதா? எப்படி தாண்டா நீங்களாம் சாப்பிட்றீங்க?